அரசியல் கட்சி தொடங்க போகும் சவுக்கு சங்கர், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு ட்வீட் போட்டார். தான் ஒரு அரசியல் கட்சி தொடங்க போகிறதா ஒரு அறிவிப்பை செய்தார். கட்சி பெயர், கொடி, கொள்கை இதெல்லாம் வந்து பிறகு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. நமக்கு அதை பார்த்த உடனே முதல்ல நினைவுக்கு வந்தது ரஜினிகாந்த் சொன்னது தான். அவரும் ஒரு அரசியல் கட்சி தொடங்குவேன் 17ல் அறிவித்தார். 16 கடைசிலையோ 17லையோ அறிவித்தார். அறிவிச்சுட்டு 21ல் போட்டி போடுவோம் அப்படின்னு சொன்னார். கட்சி பெயர், கொள்கை, கொடி எல்லாம் அப்புறம் அறிவிப்போம்னு சொன்னார். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த அறிவிப்பும் இருந்துச்சு. ஆனாலும் சவுக்கு சங்கருக்கு ஒரு பின்புலம் இருக்குது. கொஞ்சம் நீண்ட காலமாக அரசியல் தளத்தில் பயணிச்சிருக்கிறாரு, அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறாரு. அதனால் ரஜினியை போலவே விளையாட்டாக இவரையும் பார்க்கணுன்ற தேவை இல்லைங்கிற அளவுக்கு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை தாண்டி இவர் எந்த நோக்கத்துக்காக வரார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த அறிவிப்பு வந்த பிறகே பார்த்தீங்கன்னா முதல்ல அவர் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அவர் எப்பவும் கொடுக்குற அவருடைய என்ன சொல்கிறது, ஒரு சிஸ்டர் கன்சர்ன் இல்லை ஒரு துணை நிறுவனமோ அல்லது ஒரு தாய் நிறுவனமோ அப்படி கூட நம்ம சொல்லிக்கலாம், Redpix. ஏன்னா ரெட் பிக்ஸுக்கும் முன்னாடியிலேருந்து தான் சவுக்கு இயங்கியிருக்கிறாரு. சவுக்கு வந்து ஒரு இணையதளமாக இயங்கினவர் தான். எல்லாருக்கும் நினைவு இருக்கும், 2008 காலகட்டம்னு நினைக்கிறேன். Udhayanidhi, விஷால், இந்த பார்க் ஹோட்டல் இந்த பிரச்சனையை பற்றி சவுக்கு பேசி ரொம்ப அந்த காலத்தில் ரொம்ப புகழ் பெற்றார். அதையெல்லாம் நிறைய பேருக்கு நினைவு இருக்கும். இல்லைன்னா இன்றைக்கும் சவுக்கு இணையதளத்துக்கு போனீங்கன்னா அந்த கட்டுரைகள்லாம் இருக்கும், படிச்சுக்கலாம். இப்போ என்னன்னா ரெட்பிக்ஸுக்கு அவர் எப்பவும் போல் ஒரு நேர்காணலை கொடுக்குறாரு. நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குறீங்களா, எதுக்காக தொடங்குறீங்க, ஏன் இப்போது, அப்போ என்ன செய்ய போகிறீங்க, எப்படி செயல்பட போகிறீங்கன்னு ஃபெலிக்ஸ் அவர்கள் கேள்வி கேட்க சவுக்கு நிறைய பதில்களை சொல்லியிருக்கிறாரு. அதில் சிலதை வந்து நம்ம குறிப்பாக எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவரை அதிமுகவின் பி டீம்னு சொல்கிறாங்க, பாஜகவின் பி டீம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ஃபெலிக்ஸ், Redpix ஃபெலிக்ஸ் முன்வைக்கிறாரு. அதுக்கு சவுக்கு சங்கர் வந்து அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போகிறாரு. நிறைய பேருக்கு இந்த பி டீம் அப்படின்ற முத்திரை குத்தப்படுது. குத்துறதுக்கான முயற்சிகள் இங்கே எப்போவுமே ஈடுபட்டுட்டு தான் இருப்பாங்க ஒரு கும்பல். குறிப்பாக திமுக அவங்கள எதிர்த்து வர எல்லாரையுமே ஏதோ ஒரு கட்சிக்கோ இல்லை ஏதோ ஒரு அமைப்புக்கோ பி டீம்னு முத்திரை குத்துற வேலை நடக்கும். நமக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி தொடங்கும் போது அது அதிமுகவின் பி டீம் அப்படின்னு சொல்லி திமுக முத்திரை குத்துச்சு. அதே போல் நாம்தமிழர் கட்சியை வந்து தொடர்ச்சியாக பாஜகவின் பி டீம்னு முத்திரை குத்த பார்த்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கி இன்னைக்கு இல்லாமல் சுக்குநூறாக உடச்சி எரியப்பட்டுருச்சு. இப்போ இப்படி இருக்கிற சூழலில் சவுக்கு சங்கரையும் அதே மாதிரி பி டீம்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் அண்மை காலத்தில் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார். அதனால் அவரையும் அதிமுகவின் பி டீம்னு சொல்லலாம் அல்லது பாஜகவின் பி டீம் சொல்லலாம்னா அவர் பாஜகவையும் தான் கடுமையாக எதிர்க்கிறார். அப்போ ஏன் அதிமுகவின் பி டீம் சொல்கிறத மட்டும் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த தேர்தல் நடந்துச்சு, 2024 தேர்தல் நடந்துச்சு.
தேர்தல் ஒட்டி சவுக்கு சங்கர் அவருடைய செயல்பாடுகளை நல்லா பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னாடியிலேருந்தே தொடங்கி அதிமுக மாநாட்டிலிருந்து அவர் வந்து தொடர்ந்து அதை பற்றி செய்திகளை பெருசாக அவர் தரப்புல இருந்து செய்தியாக்கிக்கிட்டே இருந்தார். அதிமுகவின் பெரும் புள்ளிகள் சில பேரை வந்து நேர்காணல் எடுத்தார். மிக கடுமையாக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மிக கடுமையாக அவர் எதிர்த்த எஸ்பி வேலுமணியை கூப்பிட்டு ஒரு நேர்காணல் எடுக்கிறாரு சவுக்கு மீடியாலேயே. அதில் அந்த அளவுக்கு அப்படியே எஸ்பி வேலுமணிக்கு விளம்பர தளமாக பயன்படுத்திக்கிறது போல தான் கேள்விகளை முன் வச்சு அந்த நேர்காணலையே நகர்த்தினார். அதை மட்டும் இல்லை, பல அதிமுக பெரும் புள்ளிகளை வந்து நேர்காணல் எடுத்தார். எல்லாமே இதே மாதிரி தான் செஞ்சிருந்தார். இதனால தான் அதிமுகவின் பி டீம்னு சவுக்க சொல்றது வந்து ஒரு பெரிய வியப்பாவோ கேள்விக்குரியதாவோ நம்ம பார்க்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி சவுக்கு மீடியான்னு அவர் தொடங்கினதே வந்து அதிமுகவின் பணத்தில் தான். அதிமுகவின் ராஜ் சத்யன் அவர்கள் கொடுத்த பணத்தில் அவருடைய இடத்துல தான் தொடங்கியிருக்கிறார், நடத்திக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேலே இருக்குது. அதை அவர் பெருசாக மறுத்ததாகவும் நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த தேர்தலில் ஏற்கனவே நான் சொன்னது போல் அதிமுகக்காக சவுக்கு வேலை செஞ்சார் அப்படின்றத நம்ம பார்த்தாலும், சசிகாந்த் செந்தில் திருவள்ளூரில் வந்து காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டார். சசிகாந்த் செந்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, முன்னாள் IAS அதிகாரி அவர். அவர் வெற்றி பெறுவதற்காகவும் சவுக்கு வேலை செஞ்சதை நம்ம பார்க்க முடியும். இப்போ அதிமுக ஒரு கூட்டணி அமைச்சு, ஒரு பக்கம் அதிமுக தேமுதிகன்னு ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க போட்டிடுறாங்க. அதுக்கு ஆதரவாக செயல்பட்ட சவுக்கு சங்கர், அதுக்கு எதிர் அணியாக இருந்த திமுக அவங்களோட கூட்டணியில் இருக்கிற முக்கியமான கட்சி காங்கிரஸ், காங்கிரஸோட வேட்பாளர். அப்போது நீங்கள் அதிமுகவை ஆதரிக்கிறீங்கன்னா கட்டாயம் இந்த தரப்பை தோற்கடிச்சாதான் இவங்களை வெல்ல வைக்க முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த கூட்டணிக்கு ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு திருவள்ளூரில் மட்டும் போய் சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவாக பேசுனீங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் சசிகாந்த் செந்தில் இவருடைய சொந்தக்காரர் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதெல்லாம் அவருடைய சொந்த சிக்கல், நம்ம அதுக்குள்ளே போகலை. ஆனால் இதிலிருந்தே இவர் இங்கே என்ன செய்கிறார், இவருக்கு வந்து இங்கே நிறைய இந்த முரண்கள் இருக்குது இவர் செயல்பாடுகள்லையே அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் ரொம்ப திட்டமிட்டு எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாருன்னா, எடப்பாடி கிட்ட காசு வாங்கி அதிமுக ஆதரிக்கிறதா சொல்லிட்டு இந்த இடத்துல அவர் சொந்தக்காரரோ இல்லை எந்த காரணத்துக்கு ஆதரிக்கிறாரோ சசிகாந்த் செந்தில் கட்டாயமாக வெல்லுவார், பெரிய வித்தியாசத்தில் வெல்லுவார்னு பேசிட்டு இருந்தார் சவுக்கு சங்கர். இதில் கூடுதலாக இன்னொன்று என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, அப்படி சவுக்கு வந்து காசு வாங்கிட்டு செயல்படலை, அதிமுகக்காக எந்த வேலையும் செய்யலைன்னு தொடர்ச்சியாக Redpix ஃபெலிக்ஸும் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருந்தார். அந்த ரெட்பிக்ஸையும் நீங்கள் நல்லா உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பெருசாக இந்த கட்சிகளின் விளம்பரங்களை போட்டதில்லை. ஆனால் 24 தேர்தலில் மட்டும் அதிமுகவோட விளம்பரங்களை மட்டும் ரெட்பிக்ஸில் வந்த காணொலிகளில் பார்க்க முடிஞ்சது நம்மளால். அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியறது, சவுக்கு மட்டும் இல்லை, ரெட்பிக்ஸுமே இது வரைக்கும் அவங்க செயல்பட்ட நிலையிலிருந்து கொஞ்சம் மாறி அதிமுகவோட விளம்பரங்களை மட்டும் எடுத்து போட்டிருக்காங்கன்னும் போது அந்த கேள்விக்குறி கட்டாயமாக இந்த நேர்காணலில் பார்க்குற எல்லாருக்குமே எழுது. அடுத்ததாக ஃபெலிக்ஸ் இதில் முன்வைக்கிற கேள்வி வந்து, நீங்கள் ஏன் கட்சி தொடங்கணும் அப்படின்னு கேட்கும்போது மக்கள் பிரச்சனைக்காக. ஏன்னா இப்போ பரந்தூரை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு சவுக்கு. பரந்தூரில் வந்து மக்களுக்காக எந்த கட்சியுமே போய் நிற்கலை அப்படிங்கிறாரு. அதாவது அதிமுக ஆட்சியிலேயே இந்த பரந்தூர் பேசப்பட்ட போது திமுக அங்கே போய் நின்று அதை அரசியல் செஞ்சிச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது திமுக எதை எதிர்த்து பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை தடுத்து நிறுத்துவோம்னு சொன்ன திமுக மிக வீரியமாக அதை செயல்படுத்த தொடங்கிருச்சு. அங்கே தொடக்கத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக அந்த மக்களோட போராட்டத்துக்கு கூட நின்று அதுக்கு வலு சேர்த்து இன்னைக்கு வரைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறது நாம்தமிழர் கட்சி தான். இது சவுக்குக்கு தெரியாததில்லை, அங்கே களத்துக்கு போயிருந்தாலே கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சாலும் அவர் அதை விரும்ப மாட்டார், மறைப்பார், இப்படித்தான் பேசுவாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பரந்தூர் பிரச்சனை மாதிரியான பிரச்சனைகளுக்கு போய் நிற்கிறதுக்கு தான் இவருக்கு வந்து ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ தேவைப்படுது அப்படிங்கிறது தான் சவுக்கு சொல்கிற ஒரு பார்வைன்னு வச்சுக்கோமே. அதை ஒரு அரசியல் கட்சியாவோ இயக்கமாவோ தான் செய்யணும் அப்படின்னா இதை ஏன் இத்தனை ஆண்டுகள் செய்யாமல் இப்போ வந்து சவுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு குறிப்பாக எழுது. கொஞ்சம் காத்துருங்க, இதுக்கு என்னுடைய பார்வையை வந்து இந்த காணொலியோட கடைசியில் சொல்கிறேன். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் அடுத்து இன்னொரு செய்தி ஒரு பேசுகிறத பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் மட்டுமே கட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு இன்றைக்கு இல்லை, பல முறை இதுக்கு முன்னாடி நாம்தமிழர் கட்சியை பற்றியும் சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த நேர்காணல்லையும் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா பல போராட்டங்களில் நாம்தமிழர் கட்சியை, அதாவது இவ்வளோ பெரிய அமைப்பு வச்சிருக்கிறவங்களே அப்படின்னு பேசுகிறாரு. அமைப்பு இருக்குன்றது தெரியுது, ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது இணையதளத்தில் சோசியல் மீடியாவில் மட்டும் கட்சி நடத்துகிறாங்கன்னு பேசுறது. இப்போ அண்ணாமலையை பாஜகவை பற்றியும் கூட அப்படி பேசியிருக்கிறார். அது சரி, அதை அவர் பேசிட்டு போட்டால் அது அவங்க சிக்கல், அவங்க பார்த்துக்கிட்டோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு கட்டி எழுப்புறது அவ்வளோ எளிதில்லை. இது வந்து நம்ம பெருசாக போனால் நம்ம கட்டாயமாக சமரசம் செய்ய வேண்டியிருக்கும், ஊழல் பணத்தெல்லாம் எடுத்துக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த ஊழல் சுவடுகள் நம்ம மேலேயும் பட தொடங்கிரும் அப்படிங்கிறத அரவிந்த் கெஜ்ரிவாலை எடுத்துக்காட்டாக சொல்லியே சொல்கிறாரு. டெல்லியில இருந்த வரைக்கும் சரியாக இருந்ததாகவும், டெல்லியை தாண்டி பஞ்சாப் கோவான்னு போகும்போது அவங்களும் ஊழல் பணத்தெல்லாம் வாங்குற நிலைக்கு வந்துட்டு இன்னைக்கு சிறைக்கு வரைக்கும் போயிருச்சு அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. சரியான பார்வை. நம்ம அப்போ ஒரு கேள்வி வைக்கிறோம், அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடியே கட்சி தொடங்கின அண்ணன் சீமான் நாம்தமிழர் கட்சி இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஊழல் புகாருக்காவது உள்ளாயிருக்காங்களா?
தொடர்ச்சியாக ஒரு சீரான வளர்ச்சியை பெற்றாலும் இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டும் எந்த இடத்துல இருந்தும் பெரிய பணத்தை வாங்கிட்டாங்க, இப்படி செயல்பட்டுட்டாங்க, அந்த கட்சிக்கு ஆதரவாக இப்படி செயல்பட்டாங்க அப்படின்லாம் எந்த ஒரு முத்திரையும் இல்லாமல் 14 ஆண்டுகள் கடத்தியிருக்காங்க. நீங்கள் அதை எப்படி சமூக ஊடகத்தில் மட்டும் கட்சி நடத்துகிறாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியும்? இதையெல்லாம் தாண்டி நமக்கு இன்னொரு கேள்வி என்ன கேட்க தோணுதுன்னா, சவுக்குங்கிறது என்ன? ஒரு இணையதளம். அதுக்கு பிறகு சவுக்கு எப்படி அறியப்பட்டார்? அந்த இணையதளத்தில் அவர் எழுதின கட்டுரைகள் ஒன்று. அதுக்கு பிறகு இந்த யூடியூப் வருது, யூடியூப் புரட்சி மாதிரி வருது. வரும்போது நிறைய வலையொலிகள் தொடங்கப்படுது. அந்த வலையொலிகளில் நேர்காணல் கொடுக்க தொடங்குறாரு. பல சிக்கல்கள், அதாவது அதிகம் வெளியே தெரியாத சில சிக்கல்களை எடுத்து பேசுகிறாரு. குறிப்பாக Redpix இல் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு ஆதன் இன்னும் சில ஊடகங்களில் பேசினார். அதில் பேச பேச அவர் பேசுகிற அந்த தொனி, அந்த ஒரு ஒரு நடை, இதெல்லாம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் பிடிச்சி நிறைய பேர் பார்க்க தொடங்கி அதுக்கு பிறகு தான் அவர் ஒரு ஆளுமையாக இங்கே அறியப்படுறார். இப்போ இவர் எங்கேருந்து வந்த ஆளுமை? அப்போது தொடர்ச்சியாக ட்விட்டரில் எழுதுவார், முகநூலில் எழுதுவார், ஏற்கனவே இணையதளம் வச்சு எழுதிட்டு இருந்தவர். அதுக்கு பிறகு வலையொலியில் பேசுகிறார். இதெல்லாம் என்ன? இதுவும் சமூக ஊடகம் தானே. சமூக ஊடக சோசியல் மீடியாவில் மட்டுமே கட்சி நடத்த முடியாது, இயக்கம் நடத்த முடியாது அப்படின்னு பேசுகிற சவுக்கு சங்கர் அவர் இவ்வளவு நாள் செயல்பட்டதும், இவ்வளவு நாள் அவர் குரல் எழுப்புனதும், இவ்வளவு நாள் அவர் ஒரு ஆளுமையாக அறியப்பட்டதும் கூட இதே சோசியல் மீடியாவில் இருந்தான். இதை மறக்காம சவுக்கு சங்கர் பேசணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இதில் கடைசியாக ஒரு செய்தியை பேசணும். இதே Redpix மீடியாவில் உட்காந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பேசும்போது தான் 2021 தேர்தலில் தேர்தல் அறிக்கை வரைக்கும் திமுகவுக்கு வேலை செஞ்சு கொடுத்ததா இதே சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவருக்கு ஏதோ தனிப்பட்ட சிக்கல்களுக்காக அவங்களோட முரண்பட்டு இன்னைக்கு சண்டை போடுற மாதிரி காமிச்சுக்கிட்டு அவ்வளவு நாள் யாரை எதிர்த்து திமுகவுக்கு ஏன் தேர்தல் அறிக்கை எழுதினார், அப்போ ஏன் திமுகவுக்கு அவ்வளோ ஆதரவாக நின்னார் அப்படின்னா அனைத்தும் அந்த அதிமுக ஆட்சியை எதிர்த்து தான், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை எதிர்த்து தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆட்சி மாறின உடனே இவ்வளவு நாள் யாருக்கு வேலை செஞ்சீங்களோ அவங்களுக்கு எதிராக அதிமுகவை ஆதரிச்சுக்கிட்டு இவங்களை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் யாருங்கிற கேள்வி வருமா வராதா? இதில் குறிப்பாக நம்ம இன்னொன்று பார்க்க வேண்டியிருக்கு. 2026 தேர்தலில் விஜய் களத்துக்கு வர்றார். அவர் அறிவிச்சிட்டார் கட்சி பேரை. 2024 போட்டி இல்லை, 26 போட்டிங்கிறதையும் விஜய் மிக தெளிவாக சொல்லிட்டார். சொன்ன பிறகு முதல் எதிர்குரல் எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சியும் இல்லைங்க, திமுகல இருந்தான். ஐயா சுபவீரபாண்டியன் வரைக்கும் எல்லாரும் திமுக தரப்புல இருந்து விஜயை வந்து திட்ட தொடங்கிட்டாங்க. திடீர்னு கட்சி அறிவிக்கிறதா சொல்ற சவுக்கு நான் திமுகவை எதிர்க்கிறதுக்கோ அதிமுகவை எதிர்க்கிறதுக்கோ பாஜகவை எதிர்க்கிறதுக்கோ காங்கிரஸை எதிர்க்கிறதுக்கோ ஏன் அவருக்கு பிடிக்கலன்னா நாம்தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்கோ கூட கட்சி தொடங்குறதா அவர் சொல்லலை. அவர் நேரடியாக சொல்றது விஜயை எதிர்க்க கட்சி தொடங்குறேன்னு. ஏற்கனவே திமுகவுக்கு 21 தேர்தலில் வேலை செஞ்சிருக்கிறாரு, அது பிடிக்கல. அப்போ யாருக்கு எதிராக வேலை செஞ்சார்? அதிமுகவை எதிர்த்து திமுகவுக்காக. திமுக ஆட்சி அமைஞ்சிருது. அமைஞ்ச உடனே அப்போ என்ன சிக்கல் நடந்துச்சோ நமக்கு தெரியாது.
திமுக எதிர்க்கிறேன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக ஆதரவு நிலைக்கே வந்து அதிமுக தான் ஜெயிக்கணும்னு 24 தேர்தலில் வேலை பார்த்தாரு. இப்போ 24 தேர்தலுக்கான ப்ராஜெக்டாக விஜய் எதிர்ப்பை கையில் எடுத்திருக்கிறாரா சவுக்கு சங்கர்? குறிப்பாக ஏற்கனவே அவர் வேலை செஞ்ச திமுக தான் முதல்ல விஜயை எதிர்க்குது. இப்போ திமுகவை எதிர்க்க நான் கட்சி தொடங்குறேன்னு சொல்லலை. குறிப்பாக Udhayanidhi யை எதிர்த்து சேப்பாக்கத்தில் நான் போட்டியிடுவேன்னு சொன்ன சவுக்கு சங்கர் அதை முதன்மை நோக்கமாக வச்சு, ஏன்னா அவர்கள் தான் இன்னைக்கு ஆளுங்கட்சி, அப்போ அவங்கள எதிர்க்கிறதுக்கு தான் நான் கட்சி தொடங்குறேன் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதை சொல்லாமல் விஜய் வராரு, அவரை எதிர்த்து நான் வரேன், நானா அவராக பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக வந்தாலும் இதில் உள்ளூர என்ன கருத்து இருக்குது, நோக்கம் என்ன, அஜெண்டா என்ன, இவர் எதுக்காக கட்சி தொடங்குறாரு, உண்மையிலேயே திமுக ஆதரவு நிலையிலேயே தான் இவர் இருக்கிறாரா, அந்த ஆதரவு நிலைக்காக விஜய் எதிர்த்து விஜய் களத்துக்கு வந்தால் திமுகவுக்கு முதல் ஆப்பு அப்படிங்கிறதுனால அதுக்காக ஒரு அஜெண்டாவா விஜய்க்கு வர ஆதரவை சிதைக்கிறதோ அல்லது திமுக பிடிக்காதவங்களோட அந்த வாக்கு இதை வந்து பிரிக்கிறதுக்கோ ஒரு அஜெண்டாவோட ஒரு நோக்கத்தோட இறக்கி விடப்படுறாரா சவுக்கு சங்கர் அப்படிங்கிற கேள்விதான் பெரும்பான்மையான மக்களுக்கு, நம்ம பேசுகிற நம்ம நட்புகள் உட்பட எல்லாருக்கும் எழுது. இதுக்கான விடை போக போக சவுக்கு சங்கரின் செயல்பாடுகள் இருந்தால் நமக்கு கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.